இவன் கண்கள் திறக்கப்பட்டாதான் அந்த அற்புதத்தை பார்த்து பயப்படாம இருப்பான். அல்லேலூயா. அந்த குதிரை அக்கினி அத்த ரதங்களை பார்த்து பயப்படாம இருப்பான். அது முதலாவது நம்ம பாருங்க அழகா அது வந்து அந்த இடத்துல சொல்லும் போது, ஆண்டவரே ஏன் இவனுடைய கண்களை முதல்ல என்ன பண்ணும் திற ஆண்டவரை. இவன் பயப்படுகிறான், எல்லாத்தையும் பார்த்து பயப்படுகிறான். துணிந்து ஏன் கூட இவ்வளோ அற்புதம் அடையாளத்தை பார்த்தும் கண்டும் இவனுக்கு என்ன அந்த குதிரை படையை பார்த்து பயம், அந்த இராணுவத்தை பார்த்து பயம், எதிரியை பார்த்து பயம். முதல்ல இவன் கண்களை திறங்க ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல கண்கள் திறக்கப்படுகிறது யாரு? எலிசாவுடைய வேலைக்காரங்க. இல்லையா?
ஆமென்.
அப்போ நம்ம தொடர்ந்து நம்ம வாசித்துட்டு வரும்போது நம்ம வாசித்து வரும்போது இந்த ஒரு இதுதான் மெயின் பாயிண்ட். முதலாவது என்ன, இராணுவ படை நமக்கு எவ்வளோதான் வரட்டும், இப்போ ஆண்டவருடைய அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் நம்ம வேதத்துல இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம செய்து அவருடைய அற்புதங்கள் இன்னும் அவர் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது ஒரு கலக்கம், ஒரு பயம் நமக்குள்ள என்ன பண்ணுறது வந்துடுது. அதனால நம்ம கூட இருக்கிற ஊழியக்காரர்கள், நம்ம உதவியா இருக்கிற ஊழியக்காரர்கள், நம்ம கூட இருக்கிறவருடைய அவர்களும் என்ன பண்ணணும், நம்ம தரிசனத்தோடு இணைந்து நான் செய்கிறத என்னதென்று அவர்களும் அறியத்தக்க இந்த கண்களை திறந்தருளும் அப்படி என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணியதுனால அந்த குதிரை ரதங்களோடு, அது அக்னிமயமான குதிரையின் ரதங்களை என்ன பண்ணுகிறான் அவன் வேலைக்காரன் பார்க்கிறான். அப்பொழுது இவைகளை கண்களை குருடாக்கும் என்று சொல்லும் பொழுது குருடாக்கி, ஆமென், எதிரியை கூட குருடாக்கி வா. எலியா எலிசா யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. எலிசா அவன்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவன் கண்ணு குருடாக்கின உடனே எலிசா முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அவன் எலிசானே தெரியல. இல்லையா? அவனை பின்னாடி கூட்டு போய் ராஜா சொல்றான், இப்பொழுது அவங்களை போட்டுட்டுமா தாக்கிட்டுமான்றான். இல்லை இல்லை, அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து அழகா அனுப்பி விடுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அதில் வந்து என்ன பண்ணுறது, நம்ம சத்துருவை கூட நம்ம சமாதானமாய் மாற்ற முடியும். முதல்ல என்ன பண்ணணும், பயம், அந்த பயத்தை நீக்கணும். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவங்க நாம, தேவனுக்கு முன்பாக போராடுகிற நாம, தேவனுக்கு முன்பாக நம்ம இல்லாத இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த ஏசாயா நம்ம நாற்பத்தி ஒன்னா நாற்பத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா அதுல காரியங்கள் இருக்குது. அங்கே இருபத்தி ஒன்னா வசனத்துல, உங்கள் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்க, உங்க நியாயத்தை வெளிப்படுத்துங்க அப்படின்னு நம்ம அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போது வழக்கு வழக்கு யார்கிட்ட தான் கொண்டு போகணும், கர்த்தர்கிட்ட தான் கொண்டு போகணும். ஆனா எலியா அவன் அப்படி, எலிசா அவன் அப்படிதான் பண்றான். என்னன்னா நேரா ஆண்டவரை பார்க்கறான். ஆண்டவரை என் முதலாவது என் வேலைக்காரனுடைய கண்களை திறந்துற ஆண்டவரை. இவன் ரொம்ப பயப்படுகிறான், இவன் ரொம்ப பதறுகிறான். காலமே எழுந்திரிச்சு போய் அவன் நினைப்பான், காலையிலே எழுந்திரிச்சு போய் என் வேலையை பார்க்கறத விட்டுட்டு என்னடா ஒரு பெரிய எதிரிகள் படையே வந்து நிற்குது, இன்னைக்கு நம்ம ஒழிஞ்சிட்டோம், இன்னைக்கு நம்மளை பிடிச்சிருவாங்க, நம்மளை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுகிற நேரத்துல அந்த இடத்துல தான் ஆண்டவர் சொல்லுகிறார் எலிசா மூலியமாய், முதலாவது என் ஊழிய என் வேலைக்காரனுடைய கண்களை ஆண்டவரே தரோம். அப்போ ஒரு சில நேரத்தில் நம்ம நம்ம ஊழியக்காரர்களோடு நம்ம அநேக காரியங்களோடு தேவனுடைய அற்புதம் அடையாளத்தை பார்த்து இருந்த நாம் கூட ஒரு சில நேரத்தில் பதறுகிற வேலையாக இருக்கிறது, பயப்படுகிற வேலையாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்போ இல்லை, முதலாவது என்ன பண்ணணும், என் கண்களை நான் திறக்கணும் ஆண்டவரே, நான் உம்முடைய அற்புதம் அந்த இராணுவத்துக்கு நான் பயப்படக்கூடாது. எனக்கு முன்னாடி இவன் இராணுவம் கொஞ்சம் அங்கே பாருங்க, அந்த இராணுவம் அந்த அக்னி குதிரை நினைச்சிருந்தா அவங்கள சுட்டு எரிச்சிருக்க முடியும், சுட்டு எரிச்சிருக்க முடியாதா? எல்லாம் அப்படியே அந்த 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 குதிரை அக்னி வந்தால் அப்படி சக்குன்னு வந்தாலும் போதும், சும்மா சுட்டு எரிச்சிருக்கும். ஆனால் எரிக்கலை. ஆனாலும் சொல்கிறேன், அவங்களுக்கு உள்ள என்னை பொறுத்த வரைக்கும் எலிசாவுடைய உள்ளம் இவங்களை கொண்டு போய் மனம் திரும்பி ஒரு சமாதானத்துக்கு ஏதுவாய் மாத்தினது கூட இருக்கலாம். அது வந்து அதனால் முதலாவது என்ன பண்ண முடியும், அந்த அற்புதம் நடக்கிறதுக்கு முன்பாக அந்த இராணுவ படைகள் சூழ்ந்து கொண்டாலும் நம்மளை எவ்வளோதான் மேற்கொள்ள வந்தாலும் கர்த்தர் நமக்கு அக்கினி ரதமான குதிரையின் வீரமாக அவர் என்ன பண்ணுகிறார், நம்மளை அனுப்புகிறவராக இருக்கிறார். எதிருடைய கண்களை குருடாக்கி அவர்களை நமக்கு சமாதானம் படுத்துகிற அளவுக்கு, அவர்கள் நம்மளோடு ஒப்புற அளவு ஒப்புரப்படுத்த அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ண போறார், கொண்டு வர போறார். முன்னாடி என்ன பண்ணணும், நம்ம கூட இருக்கிற யாரா இருந்தாலும் அவர்களுடைய கண்களும் திறக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த தரிசனத்தோடு அந்த அபிஷேகத்தோடு நம்ம பார்க்கிற அபிஷேகம் அவர்களும் பார்க்கணும்னு இந்த வார்த்தை கொடுத்தாரு. அதிகமாக இல்லை இந்த வார்த்தை நம்ம இப்போ நிறைய காரியங்கள் எடுத்தோன்னா டைம் இல்லை. அதனால் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை தான், கர்த்தாவே எங்களுடைய கண்கள் அற்புதம் பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் முதலாவது எங்களுடைய கண்கள் என்ன பண்ணும், திறந்தருளுங்க ஆண்டவரை. உங்க இந்த இராணுவ படையை கண்கள் மூடுறதுக்கு முன்பாக, இவங்க எங்கள்கிட்ட ஒப்புறாகிறதுக்கு முன்பாக முதலாவது எங்கள் கண்களை திறந்து என்ன பண்ணும், அந்த அற்புதத்தை பார்க்கிற கண்ணா நம்ம கண்ணு பார்க்கணும். அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணணும், நம்மளை என்ன பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எப்படி எலிசாவுடைய வேலைக்காரன் அந்த அக்னி ரதமான குதிரைகளை பார்த்து அவன் கண்கள் திறக்கப்படணும்னு எலியா வேண்டிக் கொண்டானோ தேவனிடத்தில், அதே போல நம்மளை நம்ம கண்களை திறந்து எல்லாம் எல்லாம் பயத்துக்கு நீங்களாக்கி, எல்லாம் கலக்கத்துக்கு நிந்தனைக்கு நீங்களாக்கி கர்த்தர் நம்ம பயங்களை மாற்றுவாராக. மெயின் சொல்ல போனதுக்காக பயங்களை மாற்றுகிறது. ஏன்னா அவன் வேலைக்காரன் வந்து அதிகாலமே வரான் பாருங்க, வந்த உடனே அந்த இராணுவ படையை பார்த்தோன்னே பயந்துட்டான். பயந்த உடனே ஐயோ என் ஆண்டவனே பயப்படாத அப்படின்னு சொல்லி எலியா வந்து அவனை பார்த்து, முதலாவது இவன் ரொம்ப பயப்படுற ஆண்டவரை, முதலாவது என்ன பண்ண, இந்த பயத்தை நீக்குங்க, இவனுக்கு தெளிவு உண்டாகட்டும், தேவன் நம்மளோடு இருக்கிறாருன்னு தெளிவு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி கண்களை திறந்து அந்த அற்புதத்தை பார்த்த உடனே அவன் என்ன பண்ணுகிறான், என்ன பண்ணுகிறான், பார்க்கிற காட்சை. அப்பொழுது அவர்களை கண்கள் குருடாக்கப்பட்டார்கள். அவன் நம்மளோட சமாதானமாக்குறார். அப்படிப்பட்ட இந்த தேசத்துல எதுவாக இருந்தாலும் நம்மள இராணுவ படை எவ்வளோ பெரிய படை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அவர்களை நம்மளோட ஒப்புரவாக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். அதனால கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி.
ஆமென்.
துவங்கணும். நல்ல வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருந்திருக்காங்க. இன்றைக்கு நம்ம இந்த தேசத்துல நம்ம பார்த்து கொண்டிருக்கிற, கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற பயங்கரங்கள், இதற்கு மத்தியில எலியாவினுடைய வேலைக்காரனுடைய கண்களை ஆண்டவர் திறந்து அக்கினி மயமான குதிரை ரதங்கள் அப்பா கூட இருக்கிறத கண்டார்களே, அதுபோல நம்மளும் அப்பா நம்ம கூட இருக்கிறவர் பெரியவர் என்பதை நம்ம கண்டுக்கிடணும். அப்படிப்பட்ட கண்களை.
ஆண்டவரே, இந்த பனிரெண்டு மணி நேர ஜெபம் தகப்பனே, ஆண்டவரே, இந்த பட்டணத்துல கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா பலவானுடைய கிரியைகள் அழிக்கப்படும்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
பலவான்கள் கிரியைகள்
இந்த ஜெபம் அதற்கு ஒரு பெரிய காரணமாக காணப்பட வேண்டும் அப்பா. இந்த பனிரெண்டு மணி நேர ஜெபத்துல இந்த பட்டணத்துல கிரியை செய்கிற பலவானுடைய கிரியைகள் அழிக்கப்படணும் அப்பா.
படணும்.
கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தணும். அந்த நாட்கள் அந்த நாள்ல செய்யப்படுகிற யாகங்கள், பூஜைகள், எல்லா கிரியைகளும் அழிக்கப்படணும் தகப்பனே.
இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல
எல்லா கிரியைகளும் அழிக்கப்படணும் அப்பா, அழிக்கப்படணும் தகப்பனே. இந்த பனிரெண்டு மணி நேர ஜெபத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக, ஆசீர்வதித்து தருவீராக ஆண்டவரே.
அப்பா வருவீராக.
இந்த பனிரெண்டு மணி நேர ஜெபத்திற்கு கர்த்தர் ஜனங்களை கொண்டு வருவீராக, ஜனங்களை கொண்டு வருவீராக தகப்பனே.
வாங்கப்பா,
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா தடைகளும் மாறட்டும் தகப்பனே.
இயேசுவின் நாமத்துல.
ஆண்டவரே, இந்த ஜெபத்தினுடைய ஆண்டவரே மேன்மையை, ஆண்டவரே முக்கியத்துவத்தை, ஆண்டவரே ஊழியர்கள், ஆண்டவரே விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டும் தகப்பனே, அறிந்து கொள்ள வேண்டும் அப்பா. ஆண்டவரே, இந்த வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி ராத்திரி இது நான் தூங்குகிற நாள் அல்ல, இது நான் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டிய நாள் என்று சொல்லி தகப்பனே ஆண்டவரே சபைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்பா. ஆண்டவரே ஊழியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்பா. விசுவாச பிள்ளைகள் உணர்வடைய வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே ஜனங்களை கர்த்தர் கூடி வர பண்ணுவீராக, ஜனங்களை கர்த்தர் கூடி வர பண்ணுவீராக. தடைகள் மாறட்டும் தகப்பனே, தடைகள் மாறட்டும் தகப்பனே. கர்த்தர் ஜனங்களை கொண்டு வருவீராக, கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவீராக தகப்பனே. ஆண்டவரே இந்த பனிரெண்டு மணி நேரம் ஜெபம் நடக்கிற ஆண்டவரே அந்த மார்னிங் ஸ்டார் ஸ்கூலை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அந்த இடத்துல கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே அந்த இடத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவீராக.
ஆண்டவரே, இந்த பன்னிரண்டு மணி நேர ஜெபத்துல ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கடந்து வருகிற அருமையான சகோதரர் ரோசன் அவருக்காக ஜெபிக்கிறேன். இன்னாசி சேகர் அவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அருமையான தகப்பன் அண்ணனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, கர்த்தருடைய பிள்ளைகளை பயன்படுத்துவீராக, பயன்படுத்துவீராக. ஆண்டவரே, அக்கினி ஜுவாலையாக கர்த்தர் மாற்றுங்க இந்த பட்டணத்துக்கு தகப்பனே. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பட்டணத்துக்காக நீர் என்ன பேச விரும்புகிறீரோ, ஆண்டவரே என்ன செய்ய போகிறீரோ, ஆண்டவரே அந்த வார்த்தை கர்த்தர் வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பன்னிரண்டு மணி நேர ஜெபத்துல ஜெபம் நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக தகப்பனே. ஆண்டவர், என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், ஆவியானவரே நடத்துவீராக. ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக, வெளிப்படுத்துவீராக, வெளிப்படுத்துவீராக. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த பன்னிரண்டு மணி நேர ஜெபத்தை ஆண்டவரே முழுவதும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த ஜெபத்திற்கு தேவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்து கொடுப்பீராக. கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. இன்னும் தகப்பனே, இந்த திங்கட்கிழமை இருக்கிற ஆண்டவரே இரவு ஜெபத்திற்காக ஸ்தோத்திரம். ஊழியர்களாக கூடி ஆண்டவரே ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக, ஆசீர்வதித்து தருவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். காட் கூப்பர் ஜீசஸ் கால்ஸ்ல வைத்து நடக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக.
ஹல்லேலூயா. ரபலபதர பரபரப சுந்தரி பிலகதன திவால பர
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஊழியர்கள் ஒருமனப்படணும் அப்பா. ஊழியர்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்க வேண்டும் அப்பா.
ஆ இயேசுவே இயேசுவே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க ஊழியக்காரர்களை கர்த்தர் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க தகப்பனே, கொண்டு வாங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
எத்தனையோ ஊழியக்காரர்கள் ஆண்டவரே இந்த ஜெபத்துக்கு வந்துட்டு வராம இருக்கிறார்கள்.
ஓ ஷபரபர.
அவர்களை எல்லாம் கர்த்தர் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க தகப்பனே, கொண்டு வருவீராக தகப்பனே.
ஆ
நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாக, ஊழியக்காரர்களாக நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாக ஆண்டவரே இரவு நேரத்தில் விழித்திருந்து ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தருவீராக. காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் விழித்திருக்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களே என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் ஊழியக்காரர்களாக காலத்தில் விழித்திருந்து ஜெபிக்கணும், ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் இன்பமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் சகோதரர்களாக ஒருமனப்பட்டவர்களாக இரவுல விழித்திருந்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை தருவீராக.
அந்த ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துங்க. உம்முடைய தயவுள்ள கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென், ஆமென். ஜெபத்தை கேட்டதற்காக.